Hi friends, இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கிறது budget friendly tank setup part three. Actually part two some video coverage ப்ராப்ளம்னால அந்த வீடியோவை எங்களால போஸ்ட் பண்ண முடியல. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவரோட டிரைவிங் ஸ்கூல்ல ஒரு அட்ராக்டிவான காம்பேக்ட்ல ஒரு fish tank setup but the same time budget ஃப்ரெண்ட்லியாவும் ready பண்ணி தர சொன்னாரு. நாமளும் அவர் சொன்னது போலவே காம்பாக்டான சைஸ்ல ஒரு fish bowl வச்சிட்டோம். தென் அதுல கலர் ஸ்டோன்ஸ் போட்டு வாட்டர் ஃபில் பண்ணியாச்சு. அடுத்ததா rock salt, blue medicine and green medicine போட்டுட்டு பிப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம். Next hang on light fix பண்ணிட்டு ஃபிஷஸ்க்கு தேவையான ஃபில்டர் வச்சாச்சு. மினி அக்வேரியம் இன்னும் அழகாக்க ஒரு ஸ்மால் டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸ் வச்சுட்டு ஃபைனலி நம்ம நியூ அரைவல்ஸ் ஆன red parrot, yellow parrot, லாஸ்டா polar parrot இதெல்லாம் பவுல்குள்ள விட்டாச்சு. சோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ஹாப்பி. இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் நாங்க எங்க வாங்கினோன்றத பார்க்காதவங்க கீழே இருக்க பிளே பட்டன் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் அட்ராக்டிவ்ஸான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வச்சு நீங்களும் உங்க அக்வேரியமை இன்னும் அழகாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச மோஸ்ட் ஃபேவரட் எதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் கலர்ஃபுல் ஃபிஷஸோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Okay friends, bye.